அதிகமான வயிற்று வலியினால் தாங்க முடியாமல் சிலர் தற்கொலை செய்து கொண்டதாக சில செய்திகளை கேள்விப்பட்டிருக்கிறேன். அவ்வளவு வலி இருக்குமா எனச் சில நேரங்களில் வியப்பேன். ஆனால் சிறுநீரகக் கல் போன்ற நோய்கள் வரும்போது உண்டாகும் வலி மிகவும் கொடுமையானதாக இருக்குமாம். உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது அப்படிப்பட்ட கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுகிறார்கள் என்றால் இந்த பதிவை அவர்களுக்கு பகிருங்கள். இந்த ஆலயத்தில் உள்ள சிவபெருமான் அத்தகைய நோய்களையெல்லாம் குணமாக்கி அருள் புரிகிறார். அப்பர் என்று போற்றப்படும் திருநாவுக்கரசர் அந்த காலத்தில் சமண மதத்தில் இருந்தார். அந்த மகானுக்கு ஒரு முறை தீராத வயிற்று வலி ஏற்பட்டது. சமண மதப் பெரியவர்களிடம் வழி கேட்டும் வலி தீரவில்லை. பிறகு அவர் இந்த தலத்திற்கு வந்து சிவனை வேண்டி பாடல்கள் பாடி அழுதார். அவரின் வயிற்று வலி உடனே நீங்கியது. அன்றிலிருந்து அவர் ஊர் ஊராகச் சென்று தேவாரம் பாடி சிவபெருமானின் புகழை பரப்பத் தொடங்கினார். அப்படிப்பட்ட அற்புதம் நிறைந்த ஒரு கோயில்தான் இந்த திருவதிகை வீரட்டானேஸ்வரர் கோயில். இது பண்ருட்டியில் அமைந்துள்ளது. பண்ருட்டி வழியாக நீங்கள் எந்த ஊருக்கு பயணித்தாலும் இந்த ஆலயத்திற்கு ஒரு முறை வந்து தரிசனம் செய்துவிட்டு செல்லுங்கள்.